வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இறந்தவர்களுக்கான விஷயங்களை பற்றி ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் நமது குடும்பத்தில் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த நாளிலிருந்து காரியம் முடிந்தவுடன் பதிமூன்றாவது நாள் சுபஸ்வீகரணம், அதாவது கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், இதை எதற்காக செய்ய வேண்டும், இதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது குடும்பத்தில் இருந்தவர்களுக்கு காரியம் முடிந்த பிறகு இந்த நவக்கிரக ஹோமத்தை செய்து தாங்கள் அனைவரும் சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து விட்டால் அவர்கள் இறந்த நாளிலிருந்து பதினோராவது நாளோ அல்லது பன்னிரெண்டாவது நாளோ அவர்களுக்கு பித்திருக்காரியத்தை செஞ்சிடணும். இந்த பித்திருக்காரியத்தை பண்ணிட்டு பதிமூன்றாவது நாள் அவர்கள் இறந்த நாளிலிருந்து பதிமூன்றாவது நாளாக இருக்கக்கூடிய அந்த நாளிலே கண்டிப்பாக கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் செய்ய வேண்டும். இது வந்து பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அனைத்து வர்ணக்காரர்களுக்கும் சொல்லப்பட்டுள்ளது வேத தர்ம சாஸ்திரத்தில். எல்லாரும் தான் செய்யணும்னு சொல்லியிருக்கு. இதை வந்து என்ன பண்ணிட்டா அப்படின்னா, நாளடைவில் எல்லாரும் அதை பிராமணர்கள் மட்டும் வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கெல்லாம் அதை செய்யக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார்கள். அதாவது என்ன முதல் அர்த்தம் அப்படின்னா, அவர்கள் இறந்தவர்கள் அவர்கள் இருக்கும் அந்த தினத்திலே தனிஷ்டா பஞ்சமி அந்த இதில் வந்து மொத்தத்தில் ஜென்ரலாகவே அடிப்படையாகவே ஒருவர் இறந்து விட்டால் எந்தெந்த நட்சத்திரங்களில் இறந்தாக்க நமது இல்லத்தை மூட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது எந்தெந்த நட்சத்திரம்னாக்கா அவிட்டம், சதயம், பூரம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் அவள் இறந்தாக்க ஆறு மாதத்துக்கு அந்த நமது நம்மளுடைய கிரகம் இல்லமானது பூட்ட வேண்டும். அதே ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாலு மாதம், கார்த்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரத்துக்கு மூன்று மா மூன்று மாதம் மூட வேண்டும். மிருகசீர்ஷம், புனர்பூசம், சித்திரை, விசாகம், உத்திராடம் இதற்கு வந்து இரண்டு மாதம் இல்லத்தை மூடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இது மட்டும் இல்லை, இந்தந்த நட்சத்திரங்களில் இருந்தாக்க எத்தனை எத்தனை மாதங்கிறது இருக்கணும். அந்தந்த மாதத்தில் அவள் வந்து தமிழ் மாதத்தில் எந்த நாளில் அவள் இறக்கும் பொழுது அந்த திதியானது இருக்கின்றது என்று பார்த்து கொள்ள வேண்டும். அது சுக்லபட்சமா கிருஷ்ணபட்சமா? சுக்லபட்சம்னா வளர்பிறை, கிருஷ்ணபட்சம்னா தேய்பிறை. அன்றைய திதியை பார்த்து ஞாபகம் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு தமிழ் மாதமும் அந்த திதி வரும்பொழுது வெண்கல கிண்ணம், அதாவது பித்தளை கிண்ணம் கூடாது, வெண்கல கிண்ணமாக இருக்கணும். அந்த கிண்ணத்தில் வந்து முழுக்கவும் நல்லெண்ணெயை விட்டு அதை வந்து பிராமணனுக்கு தானம் செஞ்சுட்டு வரணும். இது ஆறு மாதம் அடப்பு இருக்கா, மூணு மாதம் அடப்பு இருக்கா, நாலு மாதம் அடப்பு இருக்கா, ரெண்டு மாதம் அடப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை செய்யணும்.
அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதை எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா, இந்த கணபதி ஹோமம் நவக்கிரக ஹோமத்தையும் பண்ணுறதும் எதற்காக, இதை பற்றிய விளக்கத்தை தாங்கள் அனைவருக்கும் நாளை பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் இறந்தவர்களுக்கான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து.